ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையிலேருந்து சேலம் போகிறப்ப மேல்மருவத்தூர் தாண்டிய பிறகு இந்த மாதிரி 99 அப்படிங்கிறது ஒரு ஃபேமஸ் சிறுதானிய உணவகம் இருக்குங்க. இந்த பக்கம் போகிறவங்க எல்லாருமே டெஃபினட்டாக அங்கே நின்று சாப்பிடாம போயிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு தடவை போனால் எவ்ரி டைம் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்திக்கிற மாதிரி இதில் வந்து நல்ல விதவிதமாக வித்தியாசமான உணவுகள் இருக்குங்க. பார்த்திங்கன்னா விதவிதமான குடிநீர், வெட்டிவேர் குடிநீர், நன்னாரி, சீரக குடிநீர், ஓமம் குடிநீர், தாகசாந்தி குடிநீர், ஆடாத்துறை குடிநீர், இதெல்லாமே இந்த மாதிரி இதில் ஊற்றி வச்சுருப்பாங்க. நம்ம எது வேணால் நம்ம குடிக்கலாம். தாகசாந்தியும் ரொம்ப நல்லாயிருக்கும். காஃபி பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே டபரா டம்ளர் மாதிரி ட்ரெடிஷ்னலாக கொடுக்குறாங்க. டீப் ஃப்ரைடும் இருக்குது, ஜூஸஸும் இருக்குது. இங்கே நிறைய டிஷ்ஷஸ் பார்த்திங்கன்னா வித்தியாசமான தோசை வகைகள் இருக்குது. முடக்கத்தான், வல்லாரை, தூதுவளை, பிரண்டை அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் பன்னீர் தோசை, மஷ்ரூம் தோசை அந்த மாதிரியும் இருக்குங்க. நம்ம என்ன வேணால் நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு நம்ம டோக்கன் வாங்கிட்டு நம்மளே போய் கவுண்டரில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ணும். விதவிதமான பொங்கல், சிறுதானிய பொங்கல், சீரகப்பூரி, சிவப்பரிசி இட்லி, சாமை சாம்பார் சாதம், வரகு ரசம் சாதம், குதிரைவாலி தயிர் சாதம், வெஜ் புலாவ், இந்த மாதிரி மத்தியானம் லஞ்சுக்குன்னு சர்டன் ஐட்டம்ஸ் இருக்குது. தோசை ஊற்றுறத இப்போ பார்க்கலாம் பாருங்கள். ஒவ்வொரு விதமான தோசையும் அவங்க ஒரே மாவு தான், ஆனால் அதை வந்து அதுக்கு மேலே வந்து கலக்கிறது மட்டும் வந்து அரைச்சி கலந்துருக்காங்க. இப்போ வல்லாரைனாக்கா வல்லாரைக்கீரை அரைச்சிருப்பாங்க. 3 விதமான சட்னி, சாம்பார் எல்லாமே கொடுக்குறாங்க. நல்ல பெரிய தோசையாக இருக்கும். ஒன்று சாப்பிட்டாலே நம்மளுக்கு போதுமானது. வாழைப்பூ சிறப்பு மோர், கருப்பு கவுனி பழைய சாதம், நம்மளுக்கு என்ன வேணாலும் நம்மளுக்கு இங்கே கிடைக்கும். குழிப்பணியாரத்தில் இருந்து, போண்டா பஜ்ஜியிலேருந்து, இட்லியிலேருந்து விதவிதமான தோசைகள், பூரிகள் எல்லாமே இருக்குங்க. ஹெல்த்துக்கு வந்து தரக்கொள்கை நாங்கள் கண்டிப்பாக இங்கே ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்காங்க. இது எல்லாமே மூடி வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக வந்து அப்போதைக்கு அப்போது சுட சுட கொடுக்கறது இங்கே பழக்கம். இங்கே ஸ்வீட் ஷாப் இருக்குது. மற்றபடி ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது. வாங்க அப்படியே ஒரு ரவுண்டு பார்க்கலாம். சின்ன சின்ன அம்மிக்கல், ஆட்டுக்கல் நீங்கள் வாங்கணும் அப்படின்னாக்க டெஃபினட்டாக இந்த இடம் வந்து ஐடியலாக இருக்கும். இந்த ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிறுதானியம் யூஸ் பண்ணிவிட்டு நிறைய சேவரிஸ் கிடைக்கும். ஸ்வீட்ஸில் கூட நம்முடைய ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்ஸ் நிறையா இருக்கும். அதுலேயும் கருப்பட்டி யூஸ் பண்ணிட்டும் வச்சுருக்காங்க. பெட்ஷீட்லேருந்து குழந்தைங்களுக்கு தேவையான பொம்மைகள், பேபி பில்லோஸு, அதாவது நம்ம யாருக்காவது கிஃப்ட் வாங்க மறந்து போயிட்டோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி மத்தியில் சாப்பிட வந்துட்டு வழியிலேயே கூட நம்ம வாங்கிட்டு போகலாம். குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா விளையாட்டு சாமானும் அங்கே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, சிறுதானியத்தில் யூஸ் பண்ணிவிட்டு நிறையா வந்து ப்ராடக்ட்ஸும் இருக்குது. சிறுதானியமும் விற்கிறாங்க, சிறுதானிய அவல் விற்கிறாங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்ஸும் இருந்தது. ராகி ரவா தோசை மிக்ஸ் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நூடுல்ஸில் இருந்து எல்லாமே இருக்குது. நல்லா நீட்டாக பேக் பண்ணியிருக்கு.
பொடி வகைகள் நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. பிக்கிள்ஸ் கூட இருந்தது. உங்கள் விருப்பமானதை நிதானமாக தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம். ஹனி தேன் கூட வச்சுருக்காங்க. நல்ல மலை தேனெல்லாம் இருந்தது. இங்கே வச்சுருக்கிற முறுக்கு, மிக்சர்னு மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து சிறுதானியத்தில் செஞ்சதை நிறையா வச்சுருந்தாங்க. இந்த கடை பேர், அதாவது அந்த ஹோட்டல் பேர் சிறுதானிய உணவகம் தாங்க. ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா சுட சுட தர்றாங்க. எல்லாமே டேஸ்டியாக இருக்குது. எப்போ போனாலும் இந்த வழியில் போனீங்கன்னா நான் இந்த வீடியோவை பணம் வாங்கிட்டு பண்ணலை, அது முக்கியமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு ஆர்வம், ஆரோக்கியமாக யார் எதை கொடுத்தாலும் அதை ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வங்க. அதனால தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். Thank you.